Sengundram GNT சாலையில் சாலையோரம் உள்ள கடைகளை ஒழுங்குபடுத்த பேரூராட்சி அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம். செங்குன்றம் GNT சாலையின் இரண்டு பக்கங்களிலும் உள்ள சாலை ஓரங்களில் 155 கடைகள் உள்ளது. இவற்றை ஒழுங்குபடுத்தி முறைப்படுத்த வேண்டுமென சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதை நிறைவேற்றப்படாமல் மெத்தன போக்கை கடைபிடிக்கும் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் சுமார் 15 ஆண்டு காலமாக சாலை ஓர துணிக்கடை செங்குன்றம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செல்லும் இடத்தில் துணிக்கடை நடத்தி வரும் பாத்திமா என்பவர் கடை அகற்றப்பட்டது. அதே இடத்தில் தொடர்ந்து கடை வைக்க உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும், கடை வைக்காமல் தடுக்கும் தனிநபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் பேரூராட்சி அலுவலகம் முன்பு திருவள்ளூர் மாவட்ட சிறுகடை நடைபாதை வியாபார அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் நேற்று பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு உழைப்போர் உரிமை இயக்கம் மாநில பொதுச் செயலாளர் எஸ். ஜானகிராமன் தலைமை தாங்கினார். க. ராமன், மலைராஜ், லட்சுமி, ரெகமத்துல்லா, மனோ சம்பத், நாகூர் மீரான் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்டனர். முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட 60க்கும் மேற்பட்ட சாலை ஓர வியாபாரிகள் கைது செய்யப்பட்டு செங்குன்றம் திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டு உள்ளனர். அசம்பவங்கள் எதுவும் நடக்காமல் இருக்க செங்குன்றம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் புருஷோத்தமன் தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டு இருந்தனர். இதனால் செங்குன்றம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த கார்னர்,
அந்த இடத்துல நாங்கள் போட்டுருக்கோம்.
இந்த கார்னர் இல்லை, அந்த கார்னர்?
ஹைவே.
ஒரு வண்டி தானே.